ஹே கேட்ஸ், இன்றைக்கி நம்ம மூணு பேரை காலி பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தா, சரி ஃபஸ்ட்டே வந்து கிளியர் பை இனேஷன்னாங்க. சரி சும்மா தானே இருக்கேன், அந்த டப்பா ஏற்று வச்சேன். நம்ம தான் கிளியர் பை இனேஷா தெரியும். ஓகே, அந்த பொண்ணு பிரேக் போட்டு டப்புன்னு வந்து தரையில் சொருவி செத்தே போயிட்டாங்க. ஓகே, வெற்றி கொலையும் வெற்றி பையன் ஃபஸ்ட்டு கொலையை முடிச்சிட்டோம். சரி வாங்க ரெண்டாவது போகலாம். ஓகே, இந்த பையனை ஸ்டங்க் ஷார்க் அட்டாக் பண்ணோன்னாங்க. சரி அந்த மீன் சும்மா தான் இருக்கே கடிக்கிற மீன்ட்டு சரி ரத்தம் வந்துச்சு கடிக்க வச்சேன். சரி ஷார்க்கும் அப்படி நினச்ச மாதிரியே நேராக வந்து அவனை கடிச்சு காலி பண்ணிடுச்சுங்க. பாவம் செத்து போயிட்டான். ஓகே, ரெண்டாவது கொலையும் வெற்றிகரமாக பண்ணிட்டோம். வாங்க மூணாவதுக்கு போகலாம். ஓகே, இவனை வந்து இந்த மண்டையன் அம்பு விட்டுனே இருக்கான். சரி ஸ்டங்க் டு தட்டுனாங்க. இது சரி அந்த இரும்பு எடுத்துன்னு போய் அதில் வச்சா அவனுக்கு ரிட்டர்ன் அடிக்க மாட்டேங்குது. சரி அந்த கூட்டில் வச்சேன், தேன் கூட்டில் அடிச்சிச்சு. தேன் என்ன பண்ணோம், அவனை சும்மா இல்லாமல் கடிச்சிச்சு. கடிச்சி மூஞ்சிலாம் மாறிச்சிங்க. என்ன பண்ணது தெரில. சரி மூணாவது கொலையும் வெற்றிகரமாக பண்ணாச்சு. சரி இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.